Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். நாம் எப்பயுமே சாம்பார் வச்சோம்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி போட்டு தான் வந்து நம்ம சாம்பார் வைப்போம். ஆனால் இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல முருங்கைக்கீரையை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக முருங்கைத்தழை எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மூணு தக்காளி எடுத்திருக்கேன், நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், மிளகு, காரத்துக்கேற்ப வரகு மிளகாய், மூணுலேருந்து நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன கொழுந்து காம்பு தான் விழுந்து போட்டிருக்கேன். இப்போ பருப்பும் தக்காளியும் வேக போடலாம். அதுக்கு வந்து தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. எனது கேஸ் முடிஞ்சதுனால நான் ஹாலில் தான் வச்சு சமைச்சிட்ருக்கேன். குக்கரில் தான் வைக்க போகிறேன். இதே நம்ம வந்து மண் சட்டியில் சமைச்சா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரண்ட் அடுப்பில் மண் சட்டி வைக்க முடியாங்கிறதுனால நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து முருங்கைக்கீரையாக நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்தாச்சு. கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, பூண்டு இது ரெண்டையும் மூணையுமே இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு தக்காளி. இப்போ அதுக்குள்ளே பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு கடைய வேலையே இல்லை. ரெண்டே ரெண்டே விசிலில் வந்து நல்லா பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து நான் முருங்கைக்கீரை, தக்காளி, வெங்காயம், சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தனி மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் இது மூணையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிப்புக்காக வேறு பாத்திரத்தில் மாற்றி விட்டுட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ குக்கர்லேயே கொஞ்சம் ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்து நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடிங்க. இதுக்கு புளி ஊற்ற தேவையில்லை, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.